அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் இணையதள பாதுகாப்பு செயற்பாட்டாளர் தோழர் வினோத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஒரு செய்தி ஒன்று பார்க்க முடிந்தது. TheGuardian செய்தி நிறுவனம் வெளியிட்ட ஒரு செய்தி. எக்ஸ் தளத்துல வந்து தீவிர இனவெறி தொடர்பான நிறைய உள்ளடக்கங்கள் வெளியாகுது. அதனால அந்த தளத்துல எங்களுடைய செய்திகளை வெளியிடுவதில் இங்க வெளியிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுபோக சில ஊடகவியலாளர்களும் அம்மாதிரியான முடிவை ஒத்து தங்களுடைய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. முதல்ல எக்ஸ் தளத்திற்குள்ள வந்தோம் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் சமீப காலங்கள் என்பது அந்த நிறுவனம் சார்ந்து நடைபெற்றிருக்கு. இப்போ இப்படி ஒரு அறிவிப்பு ஒரு செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா எக்ஸ் தளம் வந்துட்டு கிட்டத்தட்ட ELonMusk வருகைக்கு பின்னவே வந்து பல மாற்றங்களுக்கு உள்ளாச்சு. அதுல ரொம்ப இப்ப வந்து ஒரு பக்க சார்பாக ஒரு ஒட்டுமொத்த வலைதளமே மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான ஆதாரங்கள் இப்போ வந்து குமிஞ்சுகிட்டு இருக்கு. நேத்து கூட த வயர்டு கட்டுரையில வந்துட்டு கடந்த அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடங்குனதுல இருந்து அதுக்கப்புறமா ELonMusk வந்து ஒரு குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதாவது ரிப்பப்ளிகன் பார்ட்டியை ஆதரிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எக்ஸ் வலைதளத்துல நடந்த மாற்றங்கள், ஒரு பக்க சார்பாக அந்த வலைதளம் செயல்பட்டதை விளக்குவதற்கான நிறைய ஆதாரங்கள் நேத்து வந்து குவிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப ஒரு வலைதளம் வந்து ஒரு பக்க சார்பா இருக்கும் அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது.
ம்.
அப்படி ஆபத்தான ஒரு வலைதளத்துல வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு செயல்பட முடியும்?
ம்.
ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இப்ப நீங்க வந்து அவங்க வந்து ஒரு வலதுசாரிகளுக்கு ஆதரவாக அந்த வலைதளம் செயல்படுதுன்னா, நீங்கள் ஒரு இடதுசாரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கே தெரியும் உங்க கண்டென்ட் இன்னும் இதாகாது,
ம். ம். புஷ் ஆகாது.
புஷ் ஆகாது. அப்ப நீங்க அங்க செயல்படுறதுல என்ன போச்சு? உங்க ரிசோர்ஸ் தான் வேஸ்ட். ஸோ தெரிஞ்சு அங்க இருப்பது வந்து வீண்.
ம்.
அதற்கு பதில் நாங்க வேற இடங்கள்ல எங்களுடைய ஜேர்னலிசம் வந்து நாங்க பரப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வெளியே வந்திருக்காங்க. இது ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல முடிவு தான். ஏன்னா கண்டிப்பா எக்ஸ் வலைதளம் வந்துட்டு கார்டியன் மாதிரியான பத்திரிகைகளுடைய ஆர்டிகல்ஸை வந்துட்டு அவன் வந்து ப்ரோக்ரஸ் பண்ணவே மாட்டான், புஷ் பண்ணவே மாட்டான், சப்ரஸ் தான் பண்ணுவாங்க. தெரிஞ்சு அங்க இருப்பது வீண்.
ம். ம். முன்பெல்லாம் வந்து Twitter தளத்துல என்ன வேணா நம்ம கருத்தை பதிவிட முடியும், பொதுமக்கள் எல்லாரும் அந்த விவாதத்துல பங்கேற்க முடியுங்கிற மாதிரியான ஒரு சூழல் என்பது இருந்தது. நீங்க இப்ப சொன்ன மாதிரி அமெரிக்க அதிபர் தேர்தல் அதை ஒட்டி நடந்த இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக இது மாறி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இப்ப அரசியல் காரணங்களுக்காக மாறி இருக்கு அப்படிங்கிறது இல்ல. அதாவது என்னன்னா, இப்போ ELonMusk வருகைக்கு முன்பு நீங்க இத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இதனுடைய சிக்கல் என்னன்னு தெரியும்.
ம்.
ELonMusk வருகைக்கு முன்பு நீங்க என்ன கன்டென்ட் போட்டாலுமே வந்துட்டு அதை வந்து அவங்க வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
ELonMusk வருகைக்கு பின்பு பணம் கட்டுபவர்களுக்கான கன்டென்ட் தான் முதல்ல புஷ் பண்ணவே ஆரம்பிச்சாங்க.
ம்.
இப்போ என்னன்னா, எனக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சது. ELonMusk வருகைக்கு பின்பு என்னுடைய ரீச் வந்து மில்லியன்ஸ்ல இருந்தது. இப்ப வந்து ஒரு 100, 200 அப்படின்னு வந்து குறைஞ்சிருச்சு. என்னன்னா, பணம் கட்டினால் உங்களுக்கு வர அப்படிங்கிறதே முதல் ஆபத்து.
ம்.
பணம் இருப்பவர்களால் தான் ஒரு கன்டென்ட்ட புஷ் பண்ண முடியும்.
ம்.
இப்ப அதிக பணம் இருந்தால் அதிகமா உங்கள வந்து நீங்க விசிபிலிட்டி ஏற்படுத்திக்கலாம். இதுதான் முதல் பிரச்சனை.
ம். ம்.
இரண்டாவது பிரச்சனை வந்துட்டு, ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னுடைய ஓனருக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு அரசியல் சார்பு இருக்கத்தான் செய்யும். யாரும் அரசியல் சார்பு இல்லாமல்லாம் கிடையாது. ஆனால் இவர் வெளிப்படையாகவே வந்துட்டு எதை புஷ் பண்ணாரு அப்படின்னா, இப்படி ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனை புஷ் பண்றது.
ம்.
அவரே போட ஆரம்பிச்சாரு.
ம்.
அவரே தவறான தகவல்களை போடுறது, ஃபேக் நியூஸ போடுறது, ட்ரால் கண்டென்ட் மாதிரியான விஷயங்களை போடுறது, கமலா ஹாரிஸ் பைடனை வந்துட்டு கடுமையாக ட்ரால் பண்ணி கேலி பண்ணின கண்டென்ட்டை வந்து அவரே போட்டு புஷ் பண்ணும்போது அங்கதான் சிக்கலே அதிகமாகுது. இது வந்துட்டு வெறுமனே ஒரு அரசியல் சார்பு அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
அடிப்படையிலேயே நீங்க வந்து சமத்துவமின்மையை அவங்க காட்டிட்டாங்க. பணம் இருந்தா உங்க கருத்து, பணம் இல்லையா உன் கருத்து தேவையே கிடையாது எனக்கு அப்படிங்க.
ம்.
இங்கேயே சமத்துவமின்மை இல்லைன்னும் போதுட்டு நீங்க வேற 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 இடத்துல மட்டும் அவங்க எப்படி கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்ல முடியும்?
ம்.
அப்ப அதுல ஒரு வகையில அரசியல்லையும் அவங்க வந்துட்டு கரெக்டா இல்ல.
ம்.
சாதாரண கருத்து சுதந்திரத்திலையும் இல்ல, பாதுகாப்புலயும் இல்ல. நீங்க டாக்ஸிகாலிட்டியை ஹேட் ஸ்பீச்சை கண்ட்ரோல் பண்றதுலயும் சமத்துவமின்மையா செயல்படுறீங்க. அப்ப நீங்க பொலிட்டிக்கலையும் சமத்துவமின்மையா தானே செயல்பட்டு இருக்க முடியும்.
ம்.
ஒண்ணுத்துல இல்லாதது இன்னொருத்துல மட்டும் எப்படி செயல்பட்டு இருக்க முடியும்? இது வந்து பொலிட்டிக்கலா அவங்க வந்து ஒரு பயாஸ்டா இருந்தாங்கன்றது பிரச்சனை கிடையாது.
ம்.
ஒரு சமூக வலைதளத்தினுடைய எல்லா அம்சங்களிலும் அவங்க பயாஸ்டா இருக்காங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ம். இன்னொன்னு, இந்த கார்டியன் குறிப்பிட்டதுமே கூட தீவிரமான வலதுசாரி கோட்பாடுகள், இனவெறி மாதிரியான உள்ளடக்கங்கள் வெளியாகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு, இதை தாண்டி இப்போ பிரபலமான ஒரு தளமாக எக்ஸ் தளம் இருக்குது. இன்னும் அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கு. மாற்று தளமாக அவர்கள் பேசுவது கூட ப்ளூ ஸ்கை இந்த மாதிரியான விஷயங்களையும் முன் வச்சு பேசியிருக்கிறதையும் படிக்க முடிந்தது. அப்ப இந்த மாற்று தளங்கள் இதனுடைய பயன்பாடு இன்னைக்கு கம்மியா இருக்கு. அப்ப இந்த மாதிரியான போட்டியில அதை நோக்கி போவது எந்த மாதிரி மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல இதுல தனியுரிமை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான மாற்று தளங்கள்ல கேரண்டியா இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
கிடையாது. நீங்க சிஸ்டம்ல இருந்து இத பார்க்கணும்.
ம்.
சிஸ்டம் வந்து சரியா இல்லாத போது நீங்க எந்த மாற்றுதளத்துல போனாலும் என்ன ஆக போகுது? இப்ப எக்ஸ் வலைதளம் பண்றத Facebook பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உறுதி இருக்கு?
ம்.
ப்ளூ ஸ்கை பண்ண மாட்டாங்கன்னு என்ன உறுதி இருக்கு?
ம்.
இங்க சிக்கலே என்ன? மக்களுக்கு வந்து அடிப்படையா புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த வலைதளங்கள் முழுக்க முழுக்க வந்துட்டு பணக்காரர்கள் கையில இருக்கு. அந்த பணக்காரர்கள் தங்களுக்கு லாபம் வேண்டும் அப்படின்னா இதை எப்படி வேண்டுமானாலும் வளைப்பதற்கான பவர் அவங்க கிட்ட வந்து இருக்கு.
ம்.
இப்ப இந்த வலைதளங்கள் முழுக்கவுமே இயங்கும் முறையிலையும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு.
ம்.
இதை வந்து மக்கள் வந்து ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனா பாக்குறது இருக்கு இல்லையா?
ம்.
அது முதல்ல ஆபத்து.
ம்.
நமக்கு வந்து நமக்கு தீர்வு வந்து டெக்னாலஜி வந்து எப்பவுமே மக்களுக்கு சமூக பிரச்சனைகளுக்கு முழு தீர்வெல்லாம் கொடுக்காது.
ஓகே.
அது ஒரு உதவியா இருக்கக்கூடிய டூல் தான்.
ம்.
அப்ப இதை நீங்க வந்து ஒட்டுமொத்தமான சமூக பிரச்சனைக்கும் சர்வரோக நிவாரணி டெக்னாலஜின்னு பாக்குறதுனாலதான் நீங்க வந்து இன்னொரு இன்னொரு பிளாட்ஃபார்ம் போறீங்க.
ம். ம்.
சிஸ்டம் அடிப்படையில சரி கிடையாது. அந்த சிஸ்டம் மேல எந்த டூல் வந்தாலுமே அது வந்து என்ன சொல்றது, ஆளும் வர்க்கத்துக்கு ஆதரவானதா தான் இருக்கும்.
ம்.
அப்ப நீங்க வந்து மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மக்கள் தான் அவங்களுக்கான டூல்ஸ், அவங்களுக்கான முறையை வந்து தேர்ந்தெடுத்துக்கணுமே தவிர, இவன் சரியில்லை, இந்த சிஸ்டம் கிட்ட போனா, Facebook கிட்ட போனா சரியா இருக்கும், இல்ல ப்ளூ ஸ்கை கிட்ட போனா சரியா இருக்கும் அப்படிங்கறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
கண்டிப்பா அவர்களுமே ஏதோ ஒரு விதத்தில் அரசுக்கோ இல்ல வந்துட்டு அதிகார வர்க்கத்துக்கோ வளைந்து கொடுப்பவர்களா தான் இருப்பாங்க.
ஓகே. ம். இன்னொன்னு நீங்க சொன்னது மாரி, இப்ப பணக்காரர்கள் இந்த தளங்களை கையில வச்சிருக்காங்க. அவங்களுடைய அல்டிமேட் கோலா லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா பல அரசு சார்ந்த அமைப்புகள், அரசு அதிகாரிகள், ஏன் பொலிட்டீஷியன்ஸ்லாம் கூட அதிகாரப்பூர்வ கணக்கா Twitterர தான் அணுகுறாங்க. அப்போ ஒரு இந்த அரசு சார்புல இருந்து இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம மக்களுக்கு குடுக்காம, தனியார்கிட்ட இருந்து வரக்கூடிய இந்த மாதிரியான தளங்கள்ல நம்ம இவ்வளவு தூரம் இப்ப இனவெறி சார்ந்தோ, மற்ற இந்த ஒழுங்குமுறைகள தனியார்கிட்ட எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது அதீதமானதாக இருக்குமா அப்படின்னு கேட்கிறேன்.
அதீதமானதா தான் இருக்கும். நீங்க அரசு வந்துட்டு தங்களுக்கான ப்ராப்பர் கம்யூனிகேஷனை தான் வச்சுக்கணும். நீங்க வந்து இப்ப இதுதான் கேள்வியே நான் சொல்றேன்.
ம்.
நீங்க வந்து எல்லா அரசுகளுமே Twitterர கம்யூனிகேஷனா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவன் பயாஸ்டா இருக்கான்னு தெரிஞ்சு போயிடுச்சு, அவன் பயசா செயல்படுறான் அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ வந்துட்டு உங்களுடைய மெசேஜஸையும் Twitter வந்து மக்கள் கிட்ட சரியா சேர்ப்பான்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ம்.
நீங்க வந்துட்டு இப்போ அவங்க வந்துட்டு உதாரணத்துக்கு அவங்க ஒரு பொலிட்டிக்கல் ரீசனுக்காக India வுல வந்துட்டு ஒரு கலவரத்தை அவங்க வந்துட்டு, கலவரம்னு வேண்டாம், ஒரு நம்ம லீகலா பேசுவோம். அவங்க வந்து சில விஷயங்கள் Twitterக்கு அகைன்ஸ்டா போகுது. இந்திய அரசு வந்து ஒரு ரெகுலேஷன் எடுத்துட்டு வராங்க.
ம்.
அதனால Twitterனுடைய லாபம் பாதிக்கப்படும். அப்ப இந்திய அரசுக்கு அகைன்ஸ்டா Twitterரே வந்துட்டு தவறான தகவல்களை பரப்ப மாட்டாங்கன்றதுக்கு என்ன நிச்சயம் இருக்கு? இப்பதான் Twitter பயாஸ்ன்னு ரொம்ப தெரிஞ்சிருச்சே.
ம்.
அப்ப இந்திய அரசு வந்துட்டு இதை முதல்ல கார்டியன் வெளியேற்றத்தை வந்து இந்திய மாதிரியான அரசுகள் வந்துட்டு ரொம்ப சீரியஸா கன்சிடர் பண்ணும்.
ம்.
நம்ம வந்துட்டு அரசு துறைக்காக தனியான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் அரசே உருவாக்கிக்கணும்.
ம்.
அரசே தேவைப்பட்டா உருவாக்கிக்கணுமே ஒழிய கம்யூனிகேஷன் சேனலுக்கு Twitter மாதிரியான தளங்களை இனிமேல் இந்திய அரசு நம்பக்கூடாது.
ம். ம்.
இந்திய இறையாண்மைக்கு எதிராக கூட இன்னும் Twitter செயல்படாது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம் இருக்கு? இன்னொன்னு வந்துட்டு அவங்க ரெகுலேட்டரிஸையும் வந்துட்டு இப்போ கட்டுப்படுத்துறாங்க.
ம்.
தங்களுடைய தேவைக்காக வந்துட்டு ரெகுலேஷன்ஸையும் வளைக்க போறாங்க அப்படிங்கிறது தான் கார்டியனுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அப்ப இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இந்திய அரசு Twitterல இருப்பது வந்து சரியே கிடையாது.
ம். ம். ஓகே. பொதுவா அந்த மக்கள் இந்த மாதிரியான செய்திகள் வரும்போது, மக்கள் ஒரு நாள் செய்தியாக வருது. அதற்கப்புறம் திரும்பவும் அதே தளங்களுக்குள்ள தான் பயன்பாடு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இந்த மாரி தொடர்ச்சியா அ அ வலதுசாரி தொடர்பாகவோ, இல்ல வந்து இனவெறி சார்ந்த விஷயங்கள் தொடர்ச்சியா Twitterல வரும்போது, மக்களுக்கு அது என்ன மாதிரியான தாக்கத்த அவங்களுக்குள்ள ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம்னா, நீங்க வந்து சரியான செய்திகளை கன்சியூம் பண்ணும்போது தான் நீங்கள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். இதுதான் டெமோக்ரஸியினுடைய அடிப்படை. ஏன் உங்களுக்கு வந்து செய்திகள் நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு ஜனநாயக அரசு கொடுக்குது அப்படின்னாக்கா, நீங்க உங்களுக்கு சரியான தகவல்கள் கிடைக்கும்போது நீங்க சரியான முடிவுகள் எடுப்பீங்க. அப்படி சரியான முடிவுகள் எடுக்கும்போது அது ஜனநாயகத்துக்கு ஆதரவா இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
இதுதான் நியூஸ் மீடியா. அதனால்தான் ஜனநாயகத்தின் 4வது தூண், ஃபோர்த் எஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அப்ப நீங்க ஒரு மீடியா, Twitter மாதிரியான மீடியா வந்துட்டு பயாஸ்டா இருக்கு, அவங்க வந்து அரசோட சேர்ந்துகிட்டு தங்கள் தங்கள் நோக்கத்துக்காக வந்துட்டு அந்த நியூஸை வந்து சப்ரஸ் பண்ணுவாங்க, வளைப்பாங்க அப்படின்னா, நீங்க நியூஸை வந்து Twitterல இருந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு எத்தனை தவறான நியூஸ்கள் வரும்.
ம்.
இப்ப தவறான நியூஸ்கள் வரும் அப்படின்னும் போதுட்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவுகள் தவறாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
நம்ம வாழ்க்கையினுடைய முடிவுகள்னா அவங்க வந்து லாப நோக்கத்திற்காக வந்துட்டு ஒரு குவாக் மெடிசன்ஸை வந்துட்டு உங்களுக்கு புஷ் பண்ணி விடலாம்.
ம்.
இல்ல வந்துட்டு நாட்டுல கலவரம் வரா மாதிரியான ஒரு பக்கம் சார்பா ஒரு சாதி ஒரு மதம் குறித்தான தேவையற்ற வன்மம் வரக்கூடிய தகவல்களை உங்களுக்கு வந்து புஷ் பண்ணி விடலாம்.
ம்.
இதனால நீங்க மிஸ்இன்ஃபார்ம்டா பண்ணப்பட்டு தவறான தகவல்களை மட்டுமே கிரகிச்சு நீங்களுமே ஒரு பார்ட் ஆஃப் இந்த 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 கலவரங்களுக்கு ஒரு பார்ட்டா மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு.
ம்.
நீங்க வந்து தவறான நபர்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
ம்.
அப்ப நீங்க வந்துட்டு மக்கள் இதை நேரடியா பாதிப்பாங்கன்னாக்கா, நீங்க நியூஸ் கன்சம்ஷனை இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள்ல இருந்து பண்றீங்கன்னா பாதிப்புகள் அதிகமா இருக்கும்.
ம்.
இப்ப நான் வந்து Twitterல இருக்கேன், இப்போ இயங்க தான் போறேன்.
ம்.
Twitterல நியூஸ் கன்சம்ஷனை நான் பண்றதே கிடையாது. எனக்கு அதனால வந்துட்டு அவன் பயாஸ் கண்டென்ட் கொடுப்பான் அப்படிங்கிறது எனக்கு கிடையாது.
ஓகே.
நான் இன்னும் பழைய மாதிரியில ஒரு ஒரு வலைதளமா தான் போய் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
எனக்கான நான் சில நியூஸ் கம்யூனிகேஷன்ஸ் வச்சுக்கிட்டு நான் தான் போய் வலைதளமா படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து Facebookலயும் Twitterலயும் செய்திகள் வந்தா கூட நான் அந்த வலைதளங்கள்ல போய் அந்த செய்திகளை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் ஏதாவது ஒரு கமெண்டே சொல்லுவேன்.
ம்.
நான் இப்ப அதுல வர்ற லிங்க வச்சு நான் போகவே மாட்டேன்.
ஓகே.
இப்ப கார்டியன்லயே ஒரு லிங்க் வருது, ஹிந்துல ஒரு லிங்க் வருதுன்னா நான் அங்க கிளிக் பண்ணி போக மாட்டேன்.
ம்.
நான் தனியா வெப்சைட்ல போயிட்டு ஹிந்துன்னு ஓபன் பண்ணி அதுல போய் ஆர்டிகிள படிச்சுட்டு தான் வந்து சொல்லுவேன்.
ஓகே.
இந்த லிங்க் மூலியமா போறதே கிடையாது.
ம்.
சோ நம்ம வந்து நியூஸ் கன்சம்ப்ஷனை நீங்க Twitterல பண்றீங்க, Facebookல பண்றீங்க அப்படின்னா அது ஆபத்துல தான் போய் முடியும். ஏன்னா இவங்க பயாஸ்டா இருக்காங்க அப்படின்ட்டு.
ம். மிக்க நன்றி தோழர். பல கேள்விகளுக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கங்களையும், பதில்களையும் குடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் விளக்கங்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.